எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vidhya's Vegetarian Kitchen. இன்றைக்கி ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய். இதுக்கு நீர் எலுமிச்சைன்னு சொல்லுவோம். இதுக்கு வேணுங்கிறது பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, எலுமிச்சை. இதுக்கு காரம்னு தனியாக எதுவும் கிடையாது. இதுக்கு ஊறுகாய் மசாலான்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் கடுகு. இதை நல்லா வறுத்தெடுத்துக்கணும். இந்த ஊறுகாய்க்கு வந்து எண்ணெயே உங்களுக்கு தேவைப்படாது. ஈவன் இந்த மசாலாக்குமே நம்ம வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்க மாட்டோம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெந்தயம் வந்து நல்லா செவக்க வறுத்ததும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறட்டும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த எலுமிச்சங்காய் இது எல்லாத்தையும் நம்ம நறுக்கிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு நான் வந்து 10 எலுமிச்சை, 15 பச்சை மிளகா. இது வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற பச்சை மிளகா வந்து நல்ல காரத்தன்மையோடு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரியும் மாற்றிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இங்கே யூஎஸில் கிடைக்கக்கூடிய எலுமிச்சை பார்த்தீங்க அப்படின்னா அதோட தோல் வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும். மெல்லிசான எலுமிச்சையும் கிடைக்கும். ஆனால் எனக்கு இந்த தடவை கிடைக்கல, கொஞ்சம் தடியாக இருக்கிறது தான் கிடச்சிருக்கு. ஸோ நான் சின்ன சின்னதாக வந்துட்டு நறுக்கியிருக்கேன். நீங்களும் அது மாதிரியே நறுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா வந்துட்டு நம்ம கீரி தான் போட போகிறோம். ஸோ நீங்கள் கார்னர்ஸ் எட்ஜஸை மட்டும் ட்ரிம் பண்ணிவிட்டு ரெண்டாக இந்த மாதிரி கீறிக்கோங்க. கீறிட்டு அதையும் வந்துட்டு ஊறுகாவோட சேர்த்துற போகிறோம். அதே மாதிரி இஞ்சியும் தோல் சீவிட்டு நீள நீளமாக, அதாவது நம்ம பச்சை மிளகா நீளமாக கீறி இருக்கோங்கிறதால இஞ்சியும் அதே மாதிரியே நம்ம வந்துட்டு நறுக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையுமே கலந்துட்டு ஊற வச்சு அது தானாகவே நீர் விட்டு ஊறி வந்துடும். உங்களுக்கு வந்துட்டு அந்த ஊறுற டைம் பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சையோட அந்த தோல் அளவு பொறுத்து தான் வந்துட்டு இருக்குது. அது நல்லா ஸ்கின் திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 3 வாரம் வரைக்குமாவது ஆகும். இல்லைன்னா 10 நாள்லேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி வறுத்து வச்சுருந்த அந்த மசாலா வந்துட்டு சூடு ஆறிடுச்சு. அதை நல்லா பொடி பண்ணி அதை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தோடு சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதை நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு பெருங்காயமும் இது கூடவே சேர்த்துக்கணும். நீங்கள் வறுக்கும் போதே பெருங்காயத்தையும் சேர்த்தே வறுத்துக்கலாம். நான் வந்துட்டு அதை மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இப்போ தான் பெருங்காயத்தை வந்துட்டு சேர்க்குறேன். நான் நல்லா வந்துட்டு அதை குலுக்கி விட்டுக்கோங்க. நம்ம அந்த போட்டிருக்கிற வெந்தயம், கடுகு, அந்த பொடி வந்துட்டு நல்லா ஒன்றா வந்துட்டு கலக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்துட்டு ஊறுகாய்க்கான வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சம்பழத்தை நறுக்கிறதும் அந்த மசாலாவை வறுக்கிறதும் தான் வந்துட்டு வேலையே, மற்றபடிக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ இதை வந்துட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
டெய்லி வந்துட்டு அதை ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு எலுமிச்சங்காய் வந்துட்டு நல்லா ஊறும். ஆக்சுவலி தண்ணி நல்லா சேர்ந்து கீழேருந்து மேலே வரைக்கும் ஈவனாக வந்துட்டு அது ஊறி நம்மளுக்கு எலுமிச்சங்காய் வந்து சாஃப்டாகும். இது நீங்கள் வெளியிலையும் வச்சுருக்கலாம், ஆனால் நான் சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் தான் வந்துட்டு வச்சுருப்பேன். ஸோ இந்த ஊறுகாய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 வாரத்துலேருந்து 3 வாரம் வரைக்கும் ஆகும் நல்லா சாஃப்டாகிறதுக்கு. நீங்கள் அது வரைக்கும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் குலுக்கி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு இதுலேயே காரம் வேணும்னாலும் தனியாக வந்துட்டு எண்ணெயில் வந்து கொஞ்சம் மிளகா பொடியை சேர்த்து நீங்கள் சேர்த்தும் போடலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா எண்ணெயே இல்லாத நீர் எலுமிச்சங்காய் ஊறுகாய். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.